யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த காலங்களிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை எமது நிகழ்ச்சிகளை பார்ப்பதனூடாகவும் வேதாகம அறிவை கொண்டும் நீங்கள் எழுத வேண்டி ஏற்படுகின்றது. எனவே எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நாளாந்த திருப்பலி, ஞாயிறு திருப்பலி, நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு இறைவார்த்தை சிந்தனை போன்ற ஆன்மீக நிகழ்வுகளிலிருந்து கேள்விகள் எடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சிகள் வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்துவதற்காகவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் எமது யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் எமது மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து செய்தியாக நாங்கள் வழங்குகின்றோம். இவற்றிலிருந்தும் கேள்விகள் எடுக்கப்படுகின்றது. இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களை பற்றியும் அவர்களுடைய பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். எனவே இந்த கேள்விகளுக்கான விடைகளை எமது மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை ஒழுங்காக பார்ப்பதனூடாக நீங்கள் எழுத முடியும். முதலில் கடந்த வினாவிடை ஐம்பத்தி மூன்றிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது குரு முதல்வரின் உயிர்ப்பு விழா செய்தியில் புனித மருதமடு அன்னை ஏன் எம்மை தேடி வருகின்றார் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, உயிர்த்த இயேசுவை எம் வாழ்வில் கொண்டிருக்கின்றோமா என்பதை பார்ப்பதற்காக. உயிர்த்த இயேசுவை எம் வாழ்வில் கொண்டிருக்கின்றோமா என்பதை பார்ப்பதற்காக. இரண்டாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை தமது உயிர்ப்பு விழா செய்தியில் நாம் சந்திக்கும் சிலுவைகள் எப்படிப்பட்டவை என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. விண்ணக மகிமையை நோக்கிச் செல்லும் கதவுகள்.
விண்ணக மகிமையை நோக்கிச் செல்லும் கதவுகள். மூன்றாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் மேடையேற்றப்பட்ட தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பலிக்கான வேள்வி. பலிக்கான வேள்வி. நான்காவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவ கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை lieutenant general Vikum Liyanage. Lieutenant general Vikum Liyanage. ஐந்தாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருக்களுக்காக நடைபெற்ற தியானத்தில் நற்கருணை ஆராதனையை நடத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செபமாலை தாசர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை ஜெபன். செபமாலை தாசர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை ஜெபன். ஆறாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் மேடையேற்றப்பட்ட தவக்கால ஆற்றுகையை நெறியாள்கை செய்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆசிரியர் திரு இக்னேசியஸ் பிரபா. ஆசிரியர் திரு இக்னேசியஸ் பிரபா. ஏழாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மல்வம் பங்கு இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் பங்கு பெற்றினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இருபத்தி ஆறு பேர். இருபத்தி ஆறு பேர். எட்டாவது கேள்வி, முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மணற்காட்டில் மேடையேற்றப்பட்ட தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கல்வாரி கண்ட காவியன். கல்வாரி கண்ட காவியன். ஒன்பதாவது கேள்வி, இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை பிலேந்திரன் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் இதற்கு முன் எத்தனையாம் ஆண்டு புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் எமது யாழ் மறைமாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தற்போது உள்ள மருதமடு ஆலயத்தின் அடிக்கல் யாரால் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆயர் பேரருட்தந்தை பொஞ்சின் அவர்களால். ஆயர் பேரருட்தந்தை பொஞ்சின் அவர்களால். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித வாரத்தில் எத்தனை திருத்தைலங்கள் மந்திரிக்கப்படுகின்றன?
இதற்குரிய சரியான விடை மூன்று. மூன்று. இரண்டாவது பொதுக்கேள்வி, கிறிஸ்து சிலுவையில் மரணித்த பின் அவரின் திரு உடலை பொறுப்பெடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை அரிமத்தியா ஊர் ஜோசேப். அரிமத்தியா ஊர் ஜோசேப். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். வெற்றி பெற்ற போட்டியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து கேள்வி பதில் ஐம்பத்தி ஐந்திற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் எந்த இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் எந்த இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பதிமூன்றாம் திகதி நடைபெற்ற குருத்துவ அபிஷேக நிகழ்வில் எத்தனை அருட்சகோதரர்கள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பதிமூன்றாம் திகதி நடைபெற்ற குருத்துவ அபிஷேக நிகழ்வில் எத்தனை அருட்சகோதரர்கள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்ட மறைமாவட்ட குருக்கள் தவிர்ந்த ஏனைய இருவரும் எந்த துறவற சபைகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்பட்ட மறைமாவட்ட குருக்கள் தவிர்ந்த ஏனைய இருவரும் எந்த துறவற சபைகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வெண்புரவி நகர் கேட்போர் கூடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது?
மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வெண்புறவி நகர் கேட்போர் கூடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அளம்பில் புனித இசிதோர் தோட்டத்தில் என்ன தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அளம்பில் புனித இசிதோர் தோட்டத்தில் என்ன தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற ஸ்தாபக இயக்குனர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற ஸ்தாபக இயக்குனர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அல்லைப்பிட்டி மொன்ஃபோர்ட் சர்வதேச ஆங்கில பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அல்லைப்பிட்டி மொன்ஃபோர்ட் சர்வதேச ஆங்கில பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாதாரணதர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வில் சுமார் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாதாரணதர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வில் சுமார் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலய அன்பிய ஊக்குவிப்பாளருக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலய அன்பிய ஊக்குவிப்பாளருக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் நம்பிக்கை தரும் வல்லமையுள்ள வார்த்தைகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் நம்பிக்கை தரும் வல்லமையுள்ள வார்த்தைகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது.
தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, என் ஆண்டவரே என் கடவுளே என்று விசுவாச அறிக்கையிட்ட திருத்தூதர் யார்? மீண்டும் ஒரு முறை, என் ஆண்டவரே என் கடவுளே என்று விசுவாச அறிக்கையிட்ட திருத்தூதர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, இயேசு உயிர்த்த பின் எத்தனை நாட்கள் அளவாக இவ்வுலகில் தங்கியிருந்தார்? மீண்டும் ஒரு முறை, இயேசு உயிர்த்த பின் எத்தனை நாட்கள் அளவாக இவ்வுலகில் தங்கியிருந்தார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எமக்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.